ஏங்க, இது எங்களோட வேலை கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, கருணாநிதி ஒரு விஷயத்து அவர் பண்ணும்போது எவ்வளோ வேகமாக இந்த அரசு ஆக்ஷன் எடுக்குது. யாராவது ஒருத்தர் அவரை பற்றி கமெண்ட் பண்ணால் ஒரு யூடியூப்ல மீம்ஸ் போகிறவனை எவ்வளோ வேகமாக போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் கருணாநிதி மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தாரா? காமராஜர் இந்த இந்த நாட்டுக்கு முதல்வர் இல்லையா? அதை அரசு செய்யணும்னு சொல்கிறோம். நீங்கள் காமராஜர் அமைச்சு அமைக்கணும் அமைக்கணும் தானே எல்லாம் பேசுறீங்க. ஏன் செல்வ பெருந்தகை ஏன் குரல் கொடுக்கல? யாருன்னே தெரியல. இல்லை, யாருன்னே தெரியல. அதான் சொல்கிறேன், ஊரு பேர் தெரியாத எச்சை பொறுக்கிகள்லாம் தமிழ்நாட்டு கடவுளை பற்றி பேசுகிறாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். யார் ஐந்தாம் தமிழ் பாண்டியன்? அவர் என்ன செஞ்சார் சமுதாயத்துக்காக? அதுதான் நான் கேட்குறேன். எப்படி ஊடகங்கள் இது வருது? ஏன்னா இது தேவையற்ற ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண போகுது. இருபது வருஷம் கழிச்சு அவன் இந்த பேட்டி மீண்டும் மீண்டும் வரும்போது எவனோ ஒரு குடிகாரன் இருப்பான், ஓகேங்களா? குடிச்சு என்ன பேசுவான்? ஏ காமராஜரை போய் நீங்கள் என்னடா நாடாருன்றீங்க, அவன் எங்கால் தான் உங்களுக்கு தெரியுமான்னுவான். பக்கத்தில் ஒரு நாடார் ஒருத்தர் இருப்பான், அவன் குடிச்சிருப்பான், அவன் எங்காலுன்னுவான். இது எங்கே போய் முடியும்? இது இது எங்கே போய் முடியும்? அதே இன்னைக்கு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டி போலீஸ் பாத்ரூம்ல வலிக்கு உள்ள வச்சா இனிமேல் அவர் ஐந்தாம் தமிழ் பாண்டியன் அப்படி பேசுவாரா? அதை தான் சொல்றாங்க. ஊர் பெரியா தெரியாத பொறுக்கிகள் புறம்போக்குகள் ஒரு யூடியூப் சேனல் கிடைச்சதுன்றது என்ன வேணா பேசலாமான்னு கேட்குறேன் நான். இதே ஒரு கலைஞரை பேசினா விட்டுருப்பாங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவராயாவை பற்றி பேசியிருந்தா இன்னைக்கு இந்த இன்னைக்கு மதுரை கொந்தளிச்சிருக்காதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு தமிழ் காமராஜர் இன்னைக்கு தமிழகத்தோட சிற்பி, அவரை பத்தி பேசுறது தவறுன்னு சொல்றோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றோம். காமராஜர் வருவதற்கு முன்பு பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி இருந்தது. ஏழை வீட்டு பையன் மாடு மேய்ச்சானா அவன் பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தான், சோத்துக்கு வழி இல்லை. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, உண்மையை தெரியும். அதுக்கு முன்னாடி பணக்காரர்களுக்கும் உயர் சாதி வர்க்கத்துக்கு மட்டும் இருந்த கல்வியை மதிய உணவு கொடுத்து சாப்பிட்டாதான் அவன் ஸ்கூலுக்கு வருவான். ஏழை பணக்காரர் பார்க்கப்பட உலகத்திலேயே யூனிஃபார்ம் கொடுத்தது காமராஜர் தான்.
நீதி கட்சி காலத்திலே நூத்தி இருபத்தி ஏழுலயே வந்துச்சு சார் அதெல்லாம்.
நீதி கட்சி காலத்தில் என்ன வந்தது?
முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டுல
நீதி கட்சி காலத்தில் என்ன வந்தது?
முப்பத்தி எட்டுலயே சாப்பாடெல்லாம் மதிய உணவு.
இல்லையே. அதாவது நல்ல ஒரு விஷயம் தெரியுங்க, ஒரு விஷயத்தை முதல்வராகி அதிக பரவல் கொண்டு வந்து அத்தனைக்கும் கொண்டு சேர்க்கிறது தான் பெரிய விஷயம். நான் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுவோம், அது விஷயம் கிடையாது. தமிழகம் முழுவதும் அந்த விஷயத்தை பரவலாக்கிய பெருமை யாரை சேரும்? நான் சொல்ல, நீங்க கூகுளில் பாருங்க. இது அருண்குமாரோடைய குர்கால் பேரி மண்ணின் மைந்தனுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. நீங்க போய் வரலாறு பாருங்க, அந்த விஷயத்தை பரவலாக்குனது யாருன்னு தெரியும். உலகத்துக்கே யூனிஃபார்ம்னு ஒரு விஷயம், ஏழை பணக்காரன் கிடையாது, கல்வியில் அனைவரும் சமம், பள்ளிக்கூடத்தில் அனைவரும் வரணும்னு சொன்ன விஷயம் காமராஜர். நீதி கட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்டு விஷயம் வந்துக்கலாங்க. ஆனால் அதை பரவலாக்குனது யாரு? கடைக்கோடியில் இருக்க ஒரு ஏழை பையனும் பசி இல்லாமல் கல்வி கற்க வேண்டும் என்ற விஷயத்தை சொன்னது யாரு? காமராஜர். ஓகேங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், காமராஜர் அனைத்து சமூகத்துக்கும் சொந்தவர். அவர் நாடார் சமூகத்துக்கு எதுவும் பண்ணல. என் ஜாதிக்காரன் தராசை தூக்கி பொழைச்சுன்னு சொன்னவர் தான் காமராஜர். அவர் ஏதாவது நாடாருக்கு ஏதாவது ஒன்று சொன்னாரு, நீங்க ஏதாவது ஒன்று காட்டிடுங்க பார்க்கலாம், இந்த சமூகத்துக்கு இது செஞ்சாரு, நாடார் சமூகத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காரா? ஒன்றும் பண்ணல. அவர் இந்த சமூகத்துக்கான சொத்து, அவரை சாதி வன்மத்துக்குள் அடைக்காதீங்கன்னு நாங்கள் சொல்றோம். ஏங்க, இது எங்களோட வேலை கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, கருணாநிதி ஒரு விஷயத்து அவர் பண்ணும்போது எவ்வளோ வேகமாக இந்த அரசு ஆக்ஷன் எடுக்குது. யாராவது ஒருத்தர் அவரை பற்றி கமெண்ட் பண்ணால் ஒரு யூடியூப்ல மீம்ஸ் போகிறவனை எவ்வளோ வேகமாக போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் கருணாநிதி மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தாரா? காமராஜர் இந்த இந்த நாட்டுக்கு முதல்வர் இல்லையா? அதை அரசு செய்யணும்னு சொல்கிறோம். நீங்கள் காமராஜர் அமைச்சு அமைக்கணும் அமைக்கணும் தானே எல்லாம் பேசுறீங்க. ஏன் செல்வ பெருந்தகை ஏன் குரல் கொடுக்கல? அதுதான் கேட்குறேன். செல்வ பெருந்தகை ஏன் பேசலன்னு நான் கேட்குறேன். நல்லா தெரிஞ்சுங்க. இப்போது காமராஜர் நினைவகம் வந்து கிண்டி ரோட்டில் இருக்குது. ஒரு ஆறு மா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த நினைவிடம் மிகவும் சேதமடைந்திருந்தது. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நாடார் சங்கங்கள் தான் முன்னெடுக்குது. அதுக்கப்புறம் தான் செல்வ பெருந்தகை வந்து அதுக்கு ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணி பண்ணாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்கள் காமராஜர் தலைவராக இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சினா கூட அது இந்திரா ஐ காங்கிரஸ் தான், அது ஸ்தாபன காங்கிரஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவர்களுக்கு வந்து காமராஜர் மேலாம் பற்று இருக்காது. சும்மா சும்மா சொல்லிப்பாங்க காமராஜர் வந்து காங்கிரஸ் சேர்ந்தவர் சேர்ந்தவர். இதை முன்னெடுக்க வேண்டியவர் செல்வ பெருந்தகை தான். அவரு திமுக வெண்சாமரம் வீசிட்டு இருக்காரு. என்ன பண்றாரு அவரு? திமுக வெண்சாமரம் வீசிட்டு இருக்க வேலையில செல்வ பெருந்தகை பண்றாரு. அவங்க முன்னெடுக்க வேண்டிய விஷயம், நாங்க முன்னெடுக்க வேண்டிய விஷயம் இல்லை. அவர் சாதி ரீதியான தலைவர் இல்லை, வேற வழி இல்லை. இன்னைக்கு நாடார் சமூகம் இல்லைன்னா காமராஜர் கிடையாது, முக்குலத்தோர் இல்லைன்னா தேவர் கிடையாது, ஓகேங்களா? கோணர் சமூகம் இல்லைன்னா அழகு முத்துக்கோன் கிடையாது, கவுண்டர் சமூகம் இல்லைன்னா தீரன் சின்னமலை கிடையாது. உங்களுக்கெல்லாம் ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் கலைஞர் கருணாநிதி தான் அப்படின்னு உங்க முகத்துல பதிக்கப்படும். அதுக்காக தான் சமூக உண்மை தானே. கருணாநிதி பிறநாளை தவிர, அண்ணா பிறநாளை தவிர, பெரியார் பிறநாளை தவிர வேற எந்த சமூக தலைவரோட பிறநாள் இங்கே கொண்டாடப்படுது? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்க திராவிட சித்தாந்தங்களை தவிர வேற யார் இந்த தமிழ் தலைவர்கள் இங்கு கொண்டாடப்படுகிறார்கள்? நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல, நீங்க சொல்லுங்க. இந்த சாதி சங்கங்கள்லாம் இல்லைன்னா இந்த தலைவர்களை யார் கொண்டாடுவார்கள்? நீங்களே சொல்லுங்க.
சார், தீரன் சின்னமலை பிறந்த நாளுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, மாலை போடுறாரு.
ம் ம்
அதே மாதிரி அழகு முத்துக்கோனுக்கும் ரெண்டு முதலமைச்சரும் மரியாதை செலுத்துறாங்க, அரசு விடுமுறை விடுறாங்க, அரசோட விடுமுறை பண்றாங்க.
சரி, ம் சரி, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
இவங்க யாருமே கொண்டாட
முதல்வர் இது எல்லாத்துக்கும் வராரு, ஏன் காமராஜருக்கு வரல? ஏன் வரல? காமராஜரோட பிறந்த இல்லத்துக்கு ஸ்டாலின் ஏன் வரல சொல்லுங்க?
சார், காமராஜரோட மணி காமராஜர்
ஏன் வரலன்னு கேட்குறேன். அதாவது நீங்க சொல்றது ஓகே, நான் இந்த கேள்வி உங்களுக்கு கேட்டிருக்கேன், இதுக்கு பதில் எனக்கு சொல்லுங்க. காமராஜர் பிறந்தநாளுக்கு எந்த விதமும் ஒரே ஒரு வாட்டி எடப்பாடி வந்தார், எதுக்குமே எந்த முதல்வரும் வர மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா காமராஜருடைய அந்த ஆளுமை தன்மையை மறைக்க தான் இந்த அரசுகள் விரும்புது. நீங்க வேணா பாத்துங்க, முதல்வர் வரல, முதல்வர் வரவில்லை.
பீச்சில் இருக்கிற
அதாவது நல்லா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, இதுவரையும் நீங்க வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் காமராஜர் இல்லத்துக்கு வந்து மாலை போட்டதாவோ காமராஜர் நினைவு இடத்துக்கு வந்து மாலை போட்டதா சரித்திரம் கிடையாது. ஆனா அழகு அதை மறுபடியும் நல்லா யோசிச்சு பாருங்க, எங்கேயுமே வரமாட்டாங்க. நான் மறுபடியும் இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, எதுக்கு நீங்க
Sir, one second.
ம்
இப்போ தமிழ் வரலாறு எடுத்தீங்கன்னா ஸ்கூல்ல கூட காமராஜர் அவ்வளோ ஹைலைட் பண்றது, அதுக்கு ஏதோ நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்க.
ம் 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 அதான் நாங்கள் சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, திராவிட சித்தாந்தங்கள், ஆனால் நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன். திராவிட சித்தாந்தங்கள் என்ன சொல்லுதுன்னா, பெரியாரே ஒரு மிக பெரிய தலைவர்களாக முன்னிறுத்தணும், அண்ணாதுரையை மிகப்பெரிய தலைவராக முன்னிறுத்தணும், அதை தாண்டி அதுக்கு அடுத்த தலைவராக கலைஞரை மட்டும் முன்னிறுத்தணுன்றதுல அவங்க மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு அவங்க ஆக்ஷன் எடுக்கலன்னு நான் சொல்கிறேன். நான்கு நாட்களுக்கு முன்பாக தமிழர் சங்கம் பாண்டியன் என்பவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது காமராஜர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் என்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் துரோகத்தை மட்டும்தான் பரிசளிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. யூடியூப்ல நண்பர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்பது அண் அணைகளை கட்டி கொடுத்து இன்னைக்கு கல்வியில் இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து காமராஜர் தான். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது மறுக்க முடியாது. பாட புத்தகங்களில் வந்திருக்கு, எல்லாத்தையுமே வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாயுடு சமூகம்னு அவ்வளோ ஓப்பனாக ஒருத்தர் பேசுகிறாரு. எந்த தைரியத்தில் அவர் அப்படி பேசுகிறான்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய குரல் எழுதுன்னு நாங்கள் நினச்சோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்ற பாடலை பிரித்து பேசும்போது சாட்டை ச துரைமுருகன் பேசும்போது எப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது கருணாநிதி மேலேயாவது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது, உண்மைதான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு குறைச்சி மதிப்பீட்டில். ஆனால் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் சாகும்போது தனக்கென்ன ஒரு சதுர அடி நிலம் கூட இல்லாமல் சட்டை பையில் வெறும் நூற்றி இருபது ரூபாய் வைத்திருந்த கர்ம வீரர் காமராஜரை தமிழ் மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செய்தார் என்று எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எல்லாமே சொல்லலாம், நம்ம வந்து இப்போது சாதி இல்லாத தமிழ்நாடை நோக்கி சொல்லிட்டு இருக்கோம், இருபத்தோராம் நூற்றாண்டுலையும் எதுக்கு சாதியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கம் கேட்கலாம். பொதுவாகவே இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாருமே எந்த ஒரு சமூகத்திலும் சரி, இப்போ முக்குலத்தராக இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை தங்கள் மனதளவில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. வ உ சி சிதம்பரம் பிள்ளையை பிள்ளை சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அழகு முத்துக்கோண யாதவ சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே போல நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து காமராஜரை தங்களோட ஐக்கானா பார்க்குறாங்க. காமராஜர் வந்து நாடார்களுக்கு வந்து எதுவும் பண்ணதில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். என் ஜாதிக்காரை வந்து தராசை தூக்கி பொழைச்சிப்பான், அதுதான் காமராஜர் சொன்ன வாசகம். இருந்தாலும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவரை ஒரு ஐக்கானா ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்பட்டால் அது தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்காகவே நாடார் சமூக மக்கள் வந்து நினச்சிக்கிறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பாக அவரை ஏன் இன்னும் கைது செய்யலை? அதாவது கருணாநிதி அந்த திராவிட அரசியலை கொண்டு வரதற்கு முன்பாக ஒன்பது வருடங்கள் முதல்வராக இருந்த காமராஜர், மது வருமானம் இல்லாமல் ஆட்சி செய்த காமராஜர், எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு இப்படி மேடையில் உட்காந்து பேசுகிறோம், கல்வி அறிவு பெற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு காமராஜரை ஐந்தாம் தமிழ் சங்கம் என்ற பாண்டியன், அவர் யாருன்னே எனக்கு தெரியல, உண்மையிலே யாருன்னே தெரியல. அப்போ யாரும் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் நீங்கள் பூதகரமாக்கி அவருக்கு நீங்கள் விளம்பரம் தேடி தரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுவோம். அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா, காமராஜர் தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பசங்களை கேளுங்க, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு கேட்டால் எம்ஜிஆர்னுவாங்க. அதை சத்துணவு திட்டம்னு பேரை மாற்றி வர அரசியலில் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் என்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்துடுச்சு. அதே போல வரலாறு என்பதே திரிவுகளின் ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு பாண்டியன் இதை பேசினாரு, எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவார், அவர் நாயுடு தான் நிறுவார், காமராஜர் துரோகம் மட்டும்தான் பண்ணாருன்னுவாங்க, அதை உண்மையாக்கிடுவாங்க. அப்போ இன்னைக்கு காமராஜர் அரசு அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுது. என்னதான் நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பேசினாலும் காமராஜர் ஆட்சியை தான் அமைக்கணும்னு அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்லுது. அதே காங்கிரஸ் ஏதாவது பெரு செல்வ பிறந்த ஏதாவது பேசினாரா? உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஊடக நண்பர்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இவ்வளோ ஒரு பெ பெரிய விஷயம் ஒரு நாலு நாள் நடந்திருக்கு, யாருமே எதுவுமே குரல் கொடுக்கல. அப்போ தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரவை சார்பாக இதை ஊடக கவனத்துக்கு கொண்டு வரோம். அந்த நபரை கைது செய்யணும். எதற்காக கைது செய்யணும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில எவ்வளவு பெரிய தலைவர்களை வேண்டுமானாலும் நம்ம தாக்கி பேசிடலாம், அவரை தரைக்குறைவா பேசிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அது ஊடகங்களில் ஒளிபரப்பாகுது. இப்போ நம்ம சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அவர் பிலிக்ஸாக இருக்கட்டும், அவர் அரெஸ்டாங்க, இன்ன வரையும் வெளியே வரல. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நடந்த தவறுகளை சுட்டி காட்டினார்கள், அவர்களே இன்னும் வெளியில வரல. ஆனால் தவறே செய்யாத உத்தமரா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமாக விளங்குகின்ற ஒரு காமராஜரை அப்படி பேசினவர் மேல ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை, எதுவுமே நடக்கல. அப்போ இது எதை நோக்கி போகுது? காமராஜர் என்ற ஒரு சக்தியை மறைக்க பார்க்கிறார்களா? கலைஞர் தான் தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்பதை நிரூபிக்க பார்க்கிறார்களா? காமராஜரை ஒரு பச்சை தமிழ், அவர் வந்து காமாட்சி வந்து என்ன சொல்றாங்க, காமாட்சி வந்து தெலுங்கு மக்கள் தான் காமாட்சின்னு பேர் வைப்பாங்களாம். யாரை சொல்றாரு? இந்த இப்போ சேனல்ல பேசிட்டு ஒரு கோமாளி ஒருத்தர் இருக்காரு காமாட்சி, அந்த காமாட்சி நாயுடோட கர்ம வீரரை கம்பேர் பண்றாரு. காமாட்சி என்பது ஒரு குலதெய்வத்தோட பேரு. காமராஜருக்கு அந்த பேரை தான் சிவகாமி அம்மா வச்சாங்க, ஒரு குலதெய்வத்தோட பேரை வச்சாங்க. அவர் அதை சொல்லி கூப்பிடுறதுக்கு யோசிச்சு அவரை ராசா ராசான்னு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்து தான் காமராஜ் ஆச்சு. இந்த வரலாறு தெரியாத தமிழ்நாட்டு மக்களுக்கு, இல்லை தெரிந்தும் தெரியாமல் இருப்ப போல் நடிக்கிறாங்களா? எப்படி அவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாரு? அதே போல் நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகன்றதையும் அதில் மென்ஷன் பண்ணுறாரு. எப்படி மென்ஷன் பண்ணுறாரு? நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதை மென்ஷன் பண்ணுறாரு. இன்னைக்கு அமைதி பூங்காவாக இருக்க தமிழகம் சண்டை போட்டுக்கணுமா?
நாங்கள் வியாபார சங்கத்தில் இருக்கிறோம், அனைத்து ஜாதியும் ஒருங்கிணைத்து செல்கிறோம். எனது வலது கையாக இருப்பவர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்போ என்ன சொல்ல வராங்க? காமராஜர் நாயுடு சமூகம் நானும் அவங்கள அடிச்சுக்கணுமா? அப்போ இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? நாடார் சமூகம் இல்லை, நாயுடு சமூகம் காமராஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்போ இது போன்ற ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போகின்ற தமிழகம், அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரா? தெரிஞ்சு சொன்னாலும் அவரை கைது பண்ணோம், தெரியாம சொன்னாலும் அவரை கைது பண்ணோம். ஊடக வெளிச்சம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக என்ன வேணா பேசிட முடியுமா? நான் இன்னைக்கு கலைஞரை தப்பா பேசிட முடியுமா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தப்பா பேசிட முடியுமா? அழகு முத்துக்கோனை தப்பா பேசிட முடியுமா? பெரும்பிடுகு முத்தரையரை தப்பா பேசிட முடியுமா? மருது சகோதரர்களை தப்பா பேசிட முடியுமா? அப்போ காமராஜர் அவர்கள் இன்னைக்கு பதினைந்து விழுக்காடு ஏறக்குறைய நாடார் சமூகத்தினர் வந்து இங்க இருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு கோடி பேரும் தங்களுடைய ஆதர்ச நாயகனாக காமராஜரை நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாற்று சமூகத்தினரும் தனக்கு கல்வி கொடுத்தது வந்து காமராஜர் என்பது தெளிவாக இருக்காங்க. நீங்க போய் பார்த்தா தெரியும். இப்போ ஒரு பத்து வருடங்களாக தான் சாதி அரசியல்ல காமராஜர் வந்து நாடார் சங்க தலைவர் ஆக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அத்தனை சமூகத்தினரும் காமராஜர் படத்தை வீட்டில் வச்சிருப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும். அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யுங்க. யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், எவ்வளோ பெரிய தலைவர் வேணா பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிற போக்கு வந்து இன்னையோடு முடிஞ்சு போயிடணும். இதற்கு கண்டிப்பாக அரசு அவருக்கு நடவடிக்கை எடுக்கும். ஏற்கனவே இரண்டு மூணு சங்கங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கவில்லை என்றால் இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை எடுக்கும். அன்னைக்கு நாடார்களுடைய சக்தி என்னன்னு புரிய வைக்கும். நான் சாதி அரசியல் பண்ணல, ஏன்னா சாதி அரசியல் பண்ண வைக்கிறாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு முதல்வர்கள் இதில் தலையிட்டு எப்படி உங்க தலை தந்தையை பற்றி ஒரு பாட்டு வரும்போது எவ்வளோ வேகமாக ஆக்ஷன் எடுத்தீங்களோ, அதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்ற கருணாநிதியை பற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பத்து பாஞ்சு வருடங்களாக அந்த பாடல் பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு எவ்வளோ வேகமாக ஆக்ஷன் எடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இன்னைக்கு அதில் இதில் வந்து எந்த ஒளிவு முறையும் இல்லை. தமிழகத்தின் சிற்பி காமராஜர் தான். இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர் தான். அதை மாற்று கருத்தும் இல்லை. நீங்களும் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கோம். பிற்படுத்த மக்கள், படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிராமணியர்களுக்கு மட்டும்தான் கல்வின்றது மாறி இன்னைக்கு நான்லாம் படிச்சிருக்கேன், இந்த வெள்ளை சட்டையை போட்டுட்டு இங்கே உட்கார்ந்துருக்கேன், இவ்வளோ தெளிவாக பேசுறேன்னா அதுக்கு காரணம் காமராஜர் தான். அதை மறுக்க முடியாது. அதை மறுத்து இது போன்ற திரித்து பேசிய அது போன்ற பாண்டியன் போன்ற ஐந்தறிவு உள்ளவர்களை இந்த சமூகம் புறக்கணிக்க வேண்டும். உங்க ஊடகங்கள் புறக்கணும். ஏன்னா அந்த மாதிரி பைத்தியக்காரன் பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்து போடாதீங்க. ஊடகங்கள் இன்னொன்று சொல்றாங்க, அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சீம கருவேல மர விதைகளை தூவினார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுலேயே பிரிட்டிஷ்கார இந்தியாவுக்கு சீம கருவேல மரத்தை கொண்டு வந்துட்டான். வரலாறு போய் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி நீங்க ஒருவேளை உங்களோட கூற்றுக்கே வர, அப்படி சீம கருவேல மரங்கள் ஏன் வந்ததுன்னா, இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் பாருங்க, இன்னைக்கும் கரிமுட்டம் போட்டு பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அங்க எவ்வித வளர்ச்சியுமே கிடையாது, விவசாயம் கிடையாது, வானம் பார்த்த பூமி. அங்க இன்னைக்கு ஒரு நூத்துல எழுபது பேர் சாப்பிட்றான்னா அதுக்கு காரணம் அந்த சீம கருவேல மரங்கள் மட்டும்தான். சரி, அப்படியே இருக்கட்டும். அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, இது முப்பத்தி ஏழு, இது ஒரு இருபத்தி நாலு, ஐம்பது அறுபது வருடங்களா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? சீம கருவேல ஒழிக்க முடியல உங்களால. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி இன்னைக்கு விவசாயம் இங்கே நடக்குதுன்னா, மேட்டூர் பாபநாசம் அணையை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அணைகளை கட்டியவர் காமராஜர் தான். உண்மைதானே அது? மேட்டூர் அணையும் பாபநாசம் அணையும் மட்டும்தான் பிரிட்டிஷ்காரன் கட்டினா. மீதி எல்லா அணையும் யார் கட்டினா? காமராஜர் கட்டினாரு. இன்னைக்கும் அறுபது ஆண்டுகள் தொலைநோக்கு பார்வையோட இந்த தமிழகம் இப்படி இருக்கணும்னு செதுக்கிய சிற்பி காமராஜர். உங்களால் அவருக்கு நல்ல பேர் தான் வாங்கி தர முடியினாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைச்சா எங்களை போன்ற இளைஞர்கள், அதாவது நான் நாடார் சமூகத்தை மட்டுமில்லை, ஒட்டுமொத்த அனைத்து சமூகத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு. அதை வெளிக்காட்ட வேணாம், தேவையற்ற சாதிய மோதல்களை தூண்ட வேணான்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது அதாவது இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, யாரை கேட்டாலும் நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கிறோன்றது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு இங்கே அமைக்கல அமல் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த அறுபத்தொம்போது சதவீதம் யாருக்கு தரணும், யார் எத்தனை பர்சன்ட் இருக்கான்றது யாருக்குமே தெரியல. அப்போ அது ஒரு முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இவர்களுக்கு இத்தனை சதவீத ஒதுக்கீடுன்றதை தெளிவாக சொல்லணும். அதே போல தமிழக அரசு வேலைகளில் தமிழர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். எப்படி கர்நாடகாவில் சித்தராமையா தெளிவாக சொல்றாரு, கர்நாடக அரசு அரசு வேலைகளில் கர்நாடகர்களுக்கு மட்டும்தான் இடம்னு சொல்றாரு. அதே போல தமிழ்நாட்டில் அரசு வேலைகளுக்கு தமிழர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கணும். அதே போல மத்திய அரசு இங்கே வேலை செய்கிறாங்க, மத்திய அரசு ஆளுங்களை இங்கே போடுறாங்க, ஒருத்தனுக்கும் தமிழ் தெரியுதில்லை, அவர்களும் தமிழ் தெரிந்தவர்களை மட்டும்தான் இங்கு வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைத்து தான் இந்த ஒரு பிரஸ் மீட் நான் கொடுத்துருக்கேன். தயவு செய்து ஊடகங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் என் வீட்டு பிள்ளைங்களும் பிராமணர்களுக்கு ஈக்குவலாக நம்ம படிக்கிறோம்னா அது காரணமே காமராஜர் தான். அதை நம்ம மறுக்க முடியாது. என்னதான் கால ஓட்டத்தில் ஆயிரம் விஷயங்கள் மாறினாலும் தொடக்கம் ஒன்று இருக்குது. அந்த தனக்கென்று ஒரு சொத்துக்களை சேர்த்து கொள்ளாதவர், தன் தாயை பார்த்து கொள்ளாதவர், தன் குடும்பத்தோட இந்த நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று வாழ்ந்து மடிந்த காமராஜரை நமக்கு நல்ல பேர் வாங்கி தரனாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி தர வேணாம். காமராஜர் ஒரு உத்தமர். அந்த உத்தமருக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம். வாழ்க sudhesi vanigam, வளர்க sudhesi vanigam.